வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் பாலா. இன்றைக்கி வந்து எங்கள் ஊரில் செம்ம மழைங்க. ஒரு அரௌண்ட் ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வந்து வில்லேஜில் செம்ம மழை. அது ஃபுல்லாக வந்து தண்ணியாக இருக்குது. அதை உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஆக்சுவலாக வந்து இது பாருங்கள், இது வந்து ஒரு சின்ன கரடு, ஒரு ஹில்லுன்னு ஹில்லு. பட் நாங்கள் வந்து இதை வந்து ஒரு கரடு அப்படின்னு சொல்லுவோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்கள், அது ஜஸ்ட்டு ஒரு வாக் மட்டும் போகிறேன். அது எப்படி இருக்குன்னு வந்து பாருங்கள். பாருங்கள், இப்போ தான் மழை பெஞ்சிச்சு, தண்ணி அவ்வளோ இருக்குது பாருங்கள். இது வந்து ஆக்சுவலாக வந்து இது ஒரு பெரிய ஏரி. அந்த பக்கம் ஏரி, இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து தோட்டங்கள் நிறையா இருக்கும். இப்போ ஜஸ்ட் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் முக்கால் மணி நேரம் தான் வந்து மழை பெஞ்சிச்சு. அந்த முக்கால் மணி நேரத்துலேயே பாருங்கள் எவ்வளவு தண்ணி கிடக்குன்னு பாருங்கள். செம மழை, அது சரியான மழை பாருங்கள். எவ்வளோ பச்சை பசேன்னு இருக்குது பாருங்கள். அப்படியே ஒரு வாக் போகலாம். தோட்டத்தில் ஃபுல்லாக வந்து அந்த வாய்க்கால் ஆக்சுவலி இது வந்து தண்ணி, இந்த எட்ஜு வந்து பார்த்திங்கன்னா அந்த அதாவது வர கரையோரத்தில் இருக்கிறது வந்து இந்த எட்ஜு. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா தண்ணி போகும். தண்ணி போகும்போது உங்களுக்கு வந்து தென்னங்கன்று வச்சுருப்பாங்க. அதில் வந்து சுற்றி தென்னங்கன்று சுற்றி வாழைக்கன்று வச்சுருப்பாங்க. இது பாருங்கள், இது இது வந்து தென்னந்தோப்பு. தோப்புங்கிறது வந்து செப்பரேட்டாக ஒரு ஸ்பெசிஃபிக், அதாவது ஒரு குறிப்பிட்ட மரத்தை வந்து ஒரு தோப்பு ஃபுல்லாக வச்சுருப்பாங்க. ஆனால் அந்த தென்னை வந்து அந்த குறிப்பிட்ட மரங்கள் வைக்கிறதுக்கு பதிலாக எல்லா வகையான மரங்கள் வச்சுருந்தாலும் தென்னை வந்து வரப்பு ஓரங்களில் வச்சுருப்பாங்க. தென்னை, வாழை இந்த மாதிரி. பாருங்கள், தண்ணி பாருங்கள் எப்படி நிற்கிது பாருங்கள். அப்படியே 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 ஒரு வாக் போகலாம். தண்ணி பாருங்கள் எவ்வளோன்னு எப்படி நிற்கிது பாருங்கள். பம்பு செட்டு போட்டு விட்டது மாதிரி. அந்த கரடு பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக இருக்குது, எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
ஒரு ரெண்டு வாரம் முன்னாடி வந்து வீடியோ போட்டேன். அப்போ பார்த்தீங்க அப்படின்னா அப்படி அந்த கரடு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப காஞ்சி போயிருந்துச்சு. இப்போ பாருங்கள் எவ்வளோ பசுமையாக இருக்குங்க. இது ஒரு டூ வீக்ஸ் ரெண்டு வாரமாகவே நல்ல மழைங்க எங்கள் ஏரியாவில், சூப்பரான மழை. ஸோ ஆக்சுவலாக இது வந்து எங்கே இந்த வீடியோ எடுக்கிறேன் அப்படின்னா நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு வட்டம். ஸோ நாமக்கல் டிஸ்ட்ரிக் தான் வந்து இந்தியாவிலேயே ரொம்ப ஹாட்டாக இருந்துச்சு. அதாவது அதிக செல்சியஸ் பதிவானது வந்து நாமக்கல் மாவட்டம், எஸ் குறிப்பாக வந்து பரமத்தி ஏரியா பக்கத்தில் தான் இருக்குது. இப்போ அந்த ரெண்டு வாரமாக பார்த்தீங்க அப்படின்னா சரியான மழை, ஒரு மூணு வாரமாகவே நல்ல மழை. ஸோ அதுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னா அந்த வெயிலோட தாக்கம் வந்து ரொம்ப கம்மியாயிருச்சு. ஒரு நல்லாவே கூலான கிளைமேட் இருக்குது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நான் லாஸ்ட் வீக் சென்னை போயிட்டேன் ஆஃபீஸ்க்கு. ஸோ நான் ஒரு வாரமாக இல்லை. அப்போ வந்து சொன்னாங்க செம்ம ஹாட்டாக இருந்துச்சு அப்படின்னா பிட்வீன் ஒரு ஃபைவ் டேஸில். ஸோ நேற்று ஈவினிங் தான் வந்தேன் ஆஃபீஸ்லேருந்து. மறுபடியும் இன்னைக்கு கா இன்னைக்கு வந்து ஒரு த்ரீ ஓ கிளாக் த்ரீ ஓ கிளாக்லேருந்தே மழை வர்ற மாதிரி இடி இடிச்சுக்கிட்டு இருந்துச்சு. பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு ஃபோர் ஓ கிளாக்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு செவன் ஓ கிளாக் மாதிரி ஃபுல் டார்க் ஆயிடுச்சு. அந்த மாதிரி இருட்டாகி செம்ம மழை அடிச்சு ஊற்றிக்கிட்டு இருக்கு. இப்போ தான் கொஞ்சம் வெறிச்சிருக்கு. அந்த கிளைமேட் அப்படியே வேறு லெவலில் இருக்குது. பின்னாடி இருக்க தென்னை மரம்லாம் பாருங்கள். இங்கே பாருங்கள் ஒரு காடு. இது வந்து இது வந்து குச்சி வச்சுருக்காங்க. குச்சிங்கிறது மரவள்ளி கிழங்கு. அது இது பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பாருங்கள் தட்டு, அதாவது சோளம் இருக்குது பார்த்தீங்களா? நம்ம சோளம் கருது சாப்பிடுவோம்ல, அந்த சோளம் இல்லை. இது வந்து மாட்டு தீவனம் போடுவாங்க. நம்மளுமே வந்து சிறுதானியத்தில் வந்து இது வந்து வரும், இந்த சோளத்தட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இது பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே மானாவாரியில் பயிர் பண்ணுவாங்க. இது எதுக்குன்னா ஆடு மாடுகளுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம மக்கள் வந்து அதிகமாக சாப்பிட்றது இல்லை. ஏர்லியர் ஸ்டேஜ், அதாவது ஒரு ஐம்பது வருஷம் நூறு வருஷம் முன்னாடிலாம் இந்த மாதிரி உணவு தான் அதிகமாக சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அதிகமாக சாப்பிட்றதில்ல. ஸோ இது ஆடு மாடுக்கு யூஸ் பண்ணுவாங்க. அந்த தட்டு பாருங்கள் எப்படி சாஞ்சிருக்கு பாருங்கள். தெரியும் நான் வீடியோவில் தெரியுதுன்னு நினைக்கிறேன். பாருங்க பாருங்கள் ஃபுல்லாகவே சாஞ்சிருச்சு. ஸோ அப்போ காற்று எவ்வளோ வேகமாக அடிச்சிருக்கு பாருங்கள். ஒன்றும் இல்லைங்க, ஒரு முக்கால் மணி நேரம் தாங்க இந்த மழை. ஆனால் மழை சரியான மழை, ஓரளவு மழைக்கு மேலே இருக்கும். என்னோடய வீடியோஸ் வந்து இந்த மழையோட வீடியோஸ் எடுத்திருக்கேன். அதில் இடையில ஆட் பண்ண முடியுமான்னு பார்க்குறேன். பாருங்கள் செம்மையாக இருக்குல்ல. பட் இது சோளம் தான் சாஞ்சிருச்சு. பட் இது வந்து ஓரளவுக்கு இது அறுத்துருவாங்க, ஓரளவுக்கு நல்ல ஸ்டேஜ் தான் இது. ஸோ இது ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் இல்லை. ஆடு மாடு தான் போடுவாங்க. ஸோ அறுத்து என்ன பண்ணுவாங்கன்னா போர் பண்ண போர் போர் போட்டுருவாங்க. போருங்கிறது என்ன அப்படின்னா அந்த செ தானியத்தை வந்து அறுத்து, தானியம் இல்லை, அந்த செடியை அறுத்து அதை பதப்படுத்தி வைப்பாங்க சம்மரில் யூஸ் பண்ணுறதுக்காண்டி, ஆடு மாடுகளுக்காண்டி. பெரிய போர் மாதிரி போட்டு, போர்னா என்ன ஃபுல்லாக குட்டை ஒரு குட்டான மாதிரி வச்சு அது மேலே ஓலையெல்லாம் வச்சு கவர் பண்ணி வச்சுருப்பாங்க.
ஸோ அதை வந்து இப்போ வெயில் காலத்தில், ஐ மீன் அதாவது சித்திரை டைமில், சம்மர் டைமில் வந்து உங்களுக்கு வந்து அதை யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஏன்னா இந்த புல்லுலாம் பார்த்தீங்க அப்படின்னா அப்போ வந்து காஞ்சி போயிருக்கும் ஃபுல்லாகவே. ஸோ அப்போ வந்து உங்களுக்கு வந்து ஆடு மாடுகளுக்கு வந்து புல் அறுத்து போட முடியாது. பட் எங்கள் ஏரியா அப்படி ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஏன்னாடினா ஃபுல்லாகவே வந்து மாட்டு ப தீவன பயிரெல்லாம் இருக்கும், தண்ணி பாய்ச்சி எப்போவுமே ஓரளவுக்கு நல்லாயிருக்கும், அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. பட் காமனாக சொல்கிறேன். ஸோ அதை அறுத்து வச்சுக்குவாங்க. சப்போஸ் மழை பெய்யலை, கொஞ்சம் ட்ரையான பிளேஸ் டைம் அப்படின்னா இதை அறுத்து வந்து ஆடு மாடுகளுக்கு போடுவாங்க. இங்கே பாருங்கள், இது வந்து தென்னந்தோப்பு. இந்த தென்னந்தோப்பில் வந்து தண்ணி எவ்வளோ நிற்கிது பாருங்கள். ஆனால் தென்னங்கண்டுக்கு வந்து தண்ணி நிறையா நிற்கக்கூடாது. பட் இது ஒன்றும் பெருசு இல்லை, ட்ரை ஆகி நாளைக்கு ஆஃப்டர்நூனுக்குள்ளே காஞ்சிரும். அது அவ்வளோ தண்ணிலாம் இல்லை. பாருங்கள், தண்ணி எப்படி நிற்கிது பாருங்கள், எப்படி அடித்து ஊற்றிருக்கு பாருங்க. மழை செம்ம மழைங்க, நான் எதிர்பார்க்கவே இல்லை. அதாவது கண்டினியூஸாக பேஞ்சிக்கிட்டு இருக்கு. ஆனால் இந்த சம்மரில் வந்து இது நல்ல மழை. ஊரில் வந்து மானாவாரியில் வந்து கடலக்காய் போட்டிருக்காங்க. கடலக்காய்னா அந்த கிரவுண்ட் நட் இருக்குது பார்த்தீங்களா, வந்து விதைச்சிருக்காங்க. அதாவது கொஞ்சம் முன்னுக்கு முன்னாடியே போட்டாங்க. அந்த ஒரு கன்டினியூஸாக ஒரு டூ டு த்ரீ வீக்ஸ், மூணு வாரமாக மழை பெய்யுதுன்னு சொன்னோம் பார்த்தீங்களா. ஸோ அதனால பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாகவே வந்து விதைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த விதைச்சவங்களுக்குலாம் அந்த மழை வந்து தி பெஸ்ட்டு. அவங்களுக்கு வந்து ஒரு வரப்பிரசாதம் மாதிரி நல்லா செடி வந்து க்ரோ ஆகிறதுக்கு வந்து பெரிய பாசிபிலிட்டிஸ். ஸோ அவங்களாம் ரியலி ஸோ லக்கி. இது வந்து சோளக்காடுங்க, சோளம் இருக்குது பாருங்கள். அது இது இது இப்போ நம்ம வந்து அந்த காட்டுக்குள்ளே உள்ளார இறங்கி நடந்து போகிறோம். மழை எப்படி பேஞ்சு அந்த செடியெலாம் எப்படி தண்ணி இருக்குன்னு பாருங்கள். உங்களுக்கு சத்தம் கேட்குதான்னு தெரில, பேக்ரவுண்டில் ஒரு சத்தம் வருது பாருங்கள். அது வந்து மயில் வந்து தோட்டத்தில் வந்து கத்திக்கிட்டு இருக்குங்க. அந்த சவுண்டு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குல்ல. இது இதுக்கு தான் மெயினாக வந்து கிராமத்து வாழ்க்கையே வந்து அது ஒரு வார்த்தையால் வ வர்ணிக்க முடியாத ஒன்று. பட் என்ன அப்படின்னா மழை இந்த மாதிரி அடிக்கடி பெஞ்சுச்சு அப்படின்னா வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. ஆனால் மழை தான் அப்பப்போ ரொம்ப விவசாயிகளை பழி வாங்கிரும். இதுதான் அப்போ முதல்ல காட்டினோம் பார்த்தீங்களா, அந்த கான் இது வந்து அறுவடை முடிஞ்சிச்சு. ஸோ இது வந்து ஃபுல்லாக வந்து டெஸ்ட்ராய் பண்ணிடுவாங்க. பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃபுல்லாக வந்து உழவு ஓட்டுவாங்க. உழவு ஓட்டிட்டு அதுக்கப்புறம் அடுத்த எல்லாமே பண்ணுவாங்க. ஒரே திரும்ப திரும்ப ஒரே பயிர் பண்ண மாட்டாங்க. ஸோ அது வந்து it's not good. அதாவது அது ரெக்கமெண்ட், அது வந்து அது ப்ராப்பராக இருக்காது. ஸோ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அதை க்ளீன் பண்ணிவிட்டு மறுபடியும் கொஞ்சம் ரெஸ்ட்டு கொடுத்துருவாங்க. அந்த இதுக்கு ஒரு பர்டிகுலர் டேஸ் வந்து ஒரு ஒன் மந்த் அரௌண்டு வந்து அதை ஃப்ரீயாக விட்டுட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் உழவு ஓட்டி மறுபடியும் உரம் போட்டு, உரம்னா அந்த சாணம் அந்த மாதிரி உரங்கள் போடுவாங்க. அந்த மாதிரி உரங்கள் போட்டு அதை நிலத்தை வந்து மறுபடியும் ரெடி பண்ணுவாங்க. அதுக்கு தேவையான வந்து இன்னொரு சத்துக்கள்லாம் இருக்கணும்ல. ஸோ அந்த காரணத்தினால வந்து பண்ணுவாங்க. ஸோ பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதுக்கடுத்து என்ன வெள்ளாமை அந்த வெள்ளாமை அந்த சீசன் அந்த பட்டம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம் நாங்கள். அந்த பட்டத்துக்கு தகுந்த மாதிரி விவசாயத்தை வந்து பண்ணுவாங்க. ஸோ இப்போ நம்ம வந்து அந்த சோள கருது உள்ள இடத்துக்கு அந்த ஃபீல்டுக்கு தாங்க வந்திருக்கோம். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சாப்பிடுவோம் கார்ன், பாப்கார்ன், கார்ன் நார்மலாக வாங்கி சாப்பிடுவோம்ல. அந்த இது காற்று செம்மையாக அடிக்குதுங்க, பயங்கரமாக காற்றடிக்குது. நான் வர்றது தெரிஞ்சிருச்சு போல். பாருங்க செம்மையாக இருக்குது. அந்த ஹில்லு தான் அது முதல்ல காட்டினது. இதாங்க அந்த கார்ன் ஃபீல்டு. ஸோ காட்டுறேன் பாருங்க பக்கத்தில் என்ன க்ளோஸ்அப். மழைனா செம்ம மழைங்க. கொஞ்ச நேரம் தான் பெஞ்சிச்சு, ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் பக்கமாக பெஞ்சிருக்கும். தரமான மழை. நாங்கள் வந்து இங்கே லோக்கலில் வந்து ஒரு டேர்ம் யூஸ் பண்ணுவோம் அந்த மழையை வந்து மெஷர் பண்ணுறதுக்காண்டி. உழவு மழை, ஓரளவு மழை, ரெண்டளவு மழை, மூணு அளவு மழைன்னு சொல்லிட்டு. ஸோ ஓரளவு மழை மேலே பெஞ்சிருக்குங்க, கம்மியாக பெஞ்சிருக்காது. ஓரளவு மழைன்னா அதாவது எக்ஸ்பெக்ட் பண்ண விட அதிகம். ஒரு அது ஆக்சுவலாக பர்ஃபெக்டாக எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ண தெரில. ஸோ அரளவு மழை பெஞ்சாவே வந்து தரமான மழைங்க. பட் ஓரளவுங்கிறது அதோட டபுள். ஸோ the பெஸ்ட்டுன்னே சொல்லலாம். அதுவும் எஸ்பெஷலாக அந்த மானாவாரியில் இப்போ கடலக்கா போட்டிருப்பாங்க பாருங்கள், அவங்களுக்கு வந்து வேறு லெவல். அவங்க எக்ஸ்பெக்டே பண்ணியிருக்க மாட்டாங்க. பட் we X நாங்கள் எதிர்பார்த்தா தான். ஏன்னா கண்டினியூஸாக மழை பேஞ்சிக்கிட்டு இருக்கு. ஸோ அந்த வெதர் ரிப்போர்ட்டுமே வந்து ஃபார்மர்ஸுக்கு ஃபேவராக தான் இருந்துச்சு. ஸோ அதனால் வந்து ஓகே நல்ல கான் இருக்குங்க. பக்கத்தில் காட்டுறேங்க ரெண்டு மூணு. பின்னாடி அந்த மயில் சத்தம் கேட்குதுங்களா? சூப்பராக இருக்குது பாருங்கள். எஸ், தெரியுதுங்களா? இதை இது வந்து கார்னு, இதுவும் கார்ன் தான். ஸோ என்னென்னா வந்து இது லாஸ்ட் அதான் முடிய போகுது. எல்லாம் அறுவடைலாம் முடிஞ்சு அதில் ஃபைனல் ஸ்டேஜில் வந்துருக்கு. ஸோ அதனால் வந்து ஒன்றும் பெருசாக அவங்களுக்கு வந்து கா காட்ட முடியலை. இது வந்து காஞ்சிருச்சுங்க. அது வந்து பச்சையாக இருக்கும், ரொம்ப பச்சையாக இருக்கும். அப்படியே தண்ணி இருக்குது, அது அந்த பச்சை பசேன்னு இருக்கு பாருங்க. அப்படியே மனசு அப்படியே கொள்ள கொள்ளுதுங்க. இருக்குங்க. இங்கே பாருங்க அருவம்புல், அதாவது விநாயகருக்கு ரொம்ப பிடிச்ச அருவம்புல்லுங்க. காலையில் வந்து ஏர்லி மார்னிங் பார்த்தீங்க அப்படின்னா சன் ரைஸ் ஆகும் பார்த்தீங்களா, அதுக்கு கொஞ்சம் முன்னாடி அந்த டைம்லேயே வந்தீங்க அப்படின்னா வெறுங்காலில் இதில் கண்டினியூஸாக நடக்க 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 பார்த்தீங்கன்னா ஐ ப்ராப்ளம்லாம் வராது அப்படின்னு சொல்கிறாங்க நிறையா பேர். பட் எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல, பட் நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ மோஸ்ட்லி இந்த ஃபார்மர்ஸ் வில்லேஜில் இருக்கவங்களுக்குலாம் நிறையா ப்ராப்ளம் வராதுங்க. இப்போ முடி இல்லாமல் கூட நிறையா பேத்துக்கு நரைச்சி நான் பார்த்ததே இல்லை. நமக்கெல்லாம் அவ்வளோ சீக்கிரமாக நரைச்சிருச்சு. அவங்களுக்கு முடி நரைக்காது. ஏன்னா அவங்களுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நேச்சுரலாகவே வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்களா, அதனால் வந்து பெரிய ப்ராப்ளம் எதுவும் வராது. அவங்களுக்கு வந்து ஐ ப்ராப்ளம் வராது. எந்த பெருசாக நம்ம சிட்டியில் இருக்கிற மாதிரி ப்ராப்ளம் எதுவுமே வராதுங்க. காலையில் வெறும் காலோட மோஸ்ட்லி தோட்டத்தில் வந்து வெறும் காலில் தாங்க வருவாங்க. அது வந்து ஒரு சாமி மாதிரி தான் அவங்க வந்து பார்ப்பாங்க. ஸோ காலைல நடக்க நடக்க வெறும் காலில் நடக்க நடக்க அந்த பனித்து துளிகள்லாம் அதில் இது சேர்ந்துருக்கும். ஸோ அப்போ அதில் வந்து அவங்க வந்து நடக்கும்போது நேச்சுரலாகவே அவங்களுக்கு வந்து அந்த கண்ணுலாம் ப்ராப்ளம்லாம் எதுவுமே வராதுங்க. ஸோ நிறைய பேர் வாய்ப்பு கிடைச்சுன்னா வில்லேஜ் பக்கம் தான் தாத்தா பாட்டி வீட்டுக்கு போகும்போது பாருங்கள், ரியலைஸ் பண்ணுங்கள் அண்ட் என்ஜாய் பண்ணுங்கள். இது இந்த பருத்தி காடுங்க, பருத்தி வச்சுருக்காங்க. இந்த இந்த வரப்பு பார்த்தீங்க அப்படின்னா சோளக்காடு. சோளக்காடு முடிஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா இது பருத்தி, சரிங்களா? இது வந்து பருத்தி வச்சுருக்காங்க பாருங்கள். இது ஃபுல்லாக பருத்தி. இப்படி தாங்க விவசாயம் பண்ணணும். ஃபுல்லாக ஒரே பயிரை போட்டு சாகுபடி பண்ணாமல் மல்டி கார்ட், அதாவது ஒன் பை ஒன்னாக. இது வந்து பருத்தி. இதுக்கு அடுத்தது பாருங்கள், அந்த வரப்பு வந்து குச்சி வச்சுருக்காங்க, மரவள்ளி கிழங்கு. அதுக்கப்புறம் வந்து அதுக்கு அடுத்த ஃபீல்டும் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஹைட்டாக இருக்குது பாருங்கள், அதுக்குமே மரவள்ளி கிழங்கு தான். அதுக்கப்புறம் ஓரத்தில் வந்து தென்னை, அந்த பக்கம் சோளம். இந்த சோளம் வந்து ஆடு மாடுங்க சாப்பிட்ற சோளம். அந்த மாதிரி அங்கே சாஞ்சிருந்துச்சு பார்த்தீங்களா, அந்த சோளம் தாங்க. சூப்பராக இருக்குல்ல?
பாருங்கள், நான் பைக்கு, எங்கள் அப்பாவோட பைக்கு. இங்கே வந்து டிவிஎஸ் எக்ஸல் வந்து ரொம்ப ஃபேமஸுங்க. அப்போது பழைய டிவிஎஸ் ஃபிஃப்டிலேருந்து இப்போ வரைக்கும் மோஸ்ட்லி நிறையா பேர் யூஸ் பண்ணுவாங்க. இந்த பைக்கில் வந்தேன். சரி நண்பர்களே, இதோட வீடியோ முடிச்சுக்கலாம். ஸோ பாருங்கள் எப்படி இருந்துச்சுன்னு சரி கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? ஓகே, பாய் பாய்.